ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. நம்ம வந்திருக்கிறோம் திருமங்கலம் ஆட்டுச் சந்தை, மதுரை மாவட்டம். 30/5/2025. பக்ரீத் பண்டிகைக்கு லாஸ்ட்டு சந்தைக்கு முந்தின சந்தை இது. பக்ரீத் வந்து சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சந்தை இருக்குது. அது அந்தளவுக்கு விசேஷம் இருக்காது. இதுதான் கடைசி சந்தை மாதிரி. ஆனால் இந்த சந்தையில் வியாபாரம் எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு இப்போ பார்ப்போம். குட்டி வரத்து நிறையா இருந்துச்சு. குட்டி வாங்க வந்திருக்க ஆளும் நிறையா இருந்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி வியாபாரம் இல்லை. இதுதான் உண்மை. மழை கொஞ்சம் பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு ஆல்ரெடி. நல்ல தெளிவான குட்டிகள் எதுவும் இல்லை. விலை வந்து எல்லாமே ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சரியான ரேட்டு தான் சொன்னாங்க. இப்போ இந்த குட்டிலாம் சொல்லுது 70 ரூபா சொன்னாங்க. ஆனால் கொடுக்கும்போது கடைசியில் கம்மி ரேட்டுக்கு தான் போச்சு.
என்ன ரேட் சொல்லுவீங்க இந்த குட்டியை?
33 ரூபா சொன்னோம்.
33 ரூபா சொல்லுவீங்க. பல்லு 6 பல்லு.
6 பல்லு.
இந்த குட்டி 4 பல்லு.
இது 4 பல்லு.
இது என்ன ரேட் சொல்லுவீங்க?
அது 33 ரூபா.
என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ரெண்டு ஃபைனல்னா 55 ரூபா கொடுக்கலாம்.
55 ரூபா கொடுத்துடலாம். இது பேர் என்னது? பீரங்கியா?
சின்ன பீரங்கி.
அது என்ன வேலைன்னு சொல்லுவீங்க?
55 ரூபா சொல்றோம்.
85 ரூபா. 55 ரூபா. என்ன ரேட்னா கொடுக்கலாம்? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
50 ரூபா
50 ரூபா கொடுக்கலாம். இந்த ரெண்டும்?
ரெண்டும் பல்லு போடல.
பல்லு போடல. என்ன விலைவாசி?
60 ரூபா சொல்றேன்.
என்ன விலைனா கொடுக்கலாம்?
50 ரூபாய் மேலே எது வந்தாலும் கொடுத்துருவேன்.
இதில் எடுத்த வீடியோ எல்லாமே சந்தைக்கு உள்ளே கிடையாது, சந்தைக்கு வெளியே தான். சந்தைக்குள்ளே அவ்வளோவா குட்டிகள் இல்லை. எல்லாம் வெள்ளாடுகள் நிறையா வந்துருந்துச்சு. சந்தைக்குள்ளே கம்மியான குட்டிகள் இருந்துச்சு. கூட்டம் அதிகம். அதனால் எல்லாமே வெளியவே கடாவை பிடிச்சின்னு வந்துட்டாங்க. வெளியே தான் நிறைய கடாய்கள் இருந்தது. இந்த கோங்கு எல்லாமே 30 ரூபா சொல்லி 25, 20 அந்த மாதிரி ரேட்டு தான் கொடுத்தாங்க. நல்ல கறி இருக்கும், எல்லாம் நல்ல சைஸான குட்டிகள், பல்லு போடாத குட்டிகள். அதிகபட்சமாக 2 பல்லு போட்டது தான் இருந்துச்சு. அது 2 குட்டி மட்டும் தான் 2 பல்லு, மீதி எல்லாமே பல்லு போடாதது.
வெளியே போற ஆடு ஆட்டுல வந்து வாங்கி போங்க.
எல்லோரும் கேட்குறீங்க, விலை சொல்லி போடுங்க, விலை சொல்லி போடுங்க, அவங்கள்ட்ட விலையை கேளுங்கன்னு. எல்லாருமே விலையை சொல்ல மாட்டாங்க. எடுத்துக்காட்டு இந்த வீடியோவை பாருங்கள். சில பேர் தான் சொல்லுவாங்க, சில பேர் விலையை சொல்ல மாட்டாங்க வீடியோக்கெலாம்.
என்ன ரேட்னு சொல்றீங்க ஜோடி?
அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் அவ்வளோ முதல் போட்டு வியாபாரம் பார்க்காங்க. அந்த அளவுக்கு வியாபாரம் இல்லாதனால ஒரு விரக்தியில் இருக்காங்க, வேறு எதுவும் இல்லை. எதுவுமே அவங்க நினச்ச எதிர்பார்ப்பு ரேட்டில் இந்த வருஷம் வியாபாரம் இல்லை. எல்லாம் முதல்ல கூட போட்டு தான் எடுத்திருக்காங்க. அந்த விலைக்கு விற்கவே முடியல. இப்போ வியாபாரம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாம் ஆர்வப்பட்டு விலை சொல்லுவாங்க, விற்பாங்க. இந்த குட்டி வந்து 4 பல்லு 27,000 முடிஞ்சிருக்கு. நமக்கு தெரிஞ்ச ஆள் தான் வாங்கியிருக்காங்க. இந்த குட்டியும் 34, 6 பல்லு 34க்கு வாங்கியிருக்காங்க.
பிடிச்சிக்கோங்க. வருது உங்களோட.
ஜோடி என்ன ரேட்டுன்னு சொல்லுவீங்க?
என்னப்பா?
ஜோடி என்ன ரேட்டு சொல்லுவீங்க?
ஜோடி 55,000 சொன்னியா? பாரியா பாரியா, எத்தனை வேணும்?
ஒன்று போதும் மாமா.
பிடிச்சி போங்க, பிடிச்சி போங்க.
என்ன ரேட்னா சொல்லுவீங்க?
27 சொல்லி 25, 27 ரெண்டு பல்லு.
என்ன ரேட்ண்ணா இது?
இது 27 ரூபா.
27 ரூபா. அது
அது 26 ரூபா.
26. என்ன ரேட்ண்ணா? ரேட்டு
29 ரூபா சொன்னேன்.
29. என்ன ரேட்ண்ணா? 25 ரூபா. என்ன ரேட்ண்ணா? என்ன ரேட்டு?
37.
என்ன ரேட்ண்ணா?
சேட்டில் பண்ணு.
35 ரூபா.
இப்படி சேட்டில் பண்ணுது கம்பி கழுத. இப்படி சேட்டில் பண்ணு.
என்ன ரேட்ண்ணா?
27 ரூபா.
27. என்ன ரேட்ண்ணா? என்ன ரேட்டு? 55. இதான் எது மாமா? எந்த கடை? என்ன ரேட்ண்ணா? 35 ரூபா.
ஆமா.
இதுதான் இப்போ என்ன கழுது 15,000 16,000 தான். எவ்வளோண்ணே? 30ஆ? எவ்வளோண்ணே இது? எவ்வளோ?
இது எல்லாமே சந்தைக்கு வெளியே தான் இந்த வியாபாரம் நடந்ததெல்லாம். ஃபுல் டிராஃபிக், பஸ்ஸு இதெல்லாம் அவ்வளோ போகவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போனாங்க. வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ கூட்டம். சந்தைக்கு உள்ளே இருக்கிறத விட சந்தைக்கு வெளியே தான் டபுள் மடங்கு. நல்ல டிராஃபிக்காக இருந்துச்சு ஃபுல்லாகவே. ஒரு வண்டி போயிட்டு கூட வர முடியல, அவ்வளோ சிரமம். ஏன்னா உள்ளேருந்து அவ்வளோ குட்டியும் காட்ட முடியல, அவ்வளோ மக்கள் உள்ளே போகிறனால வேறு சந்தை பெருசு கிடையாது, சின்ன சந்தை தான். ஆனால் குட்டி வரதும் கிடாய்கள் வரதும் நிறையா இருக்கும் இந்த சந்தையில். ஒரு குட்டிக்கு இந்த சந்தையில் வந்து டோக்கன் 100 ரூபா வாங்குவாங்க. சந்தையில் வந்து விற்றாலும் விற்காட்டாலும் இந்த 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வண்டியில் கட்டி போட்டாலும் ஒரு குட்டிக்கு 100 ரூபா டோக்கன். இங்கே வந்து பலாயிரக்கணக்கான குட்டிகள் வருது. குத்து மதிப்பு ஒரு நாளைக்கு மட்டுமே பல லட்சம் சந்தைக்கு வருமானம் வருது. இது வந்து கவர்மெண்ட் நடத்தலை, வேறு ஆள் தான் எடுத்து தான் நடத்துகிறாங்க. லீஸுக்கு எடுத்து நடத்துகிற மாதிரி தான்.
அது நல்லா இறம் எடுக்கும். என்ன ரேட்டு சொல்றீங்க இது?
இது ரெண்டையும் சேர்த்து ஒன்று மட்டும் சொல்லுவா. ரெண்டும் சேர்த்து ஒன்றா பிடிச்சி போ.
இது எவ்வளோ?
ரெண்டும் ஒரு 58 ரூபாய் கொண்டு போ.
இந்த சந்தைக்கு வந்த எல்லா குட்டிகளையும் நான் காட்டிட்டேனான்னு பார்த்தா அந்தளவுக்கு இல்லை. ஒரு பாதி கூட என்னால் காட்டியிருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ குட்டிகள் வந்துச்சு, அவ்வளோ வீடியோ எடுக்க முடியல. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அந்த கூட்டத்தில் வீடியோ எடுக்கவே முடியல. ஏன்னா ஒரு குட்டி சுற்றி ஒரு 10 பேர் நிற்காங்க, விலை பேசுறதுக்கு வீடியோ எடுக்க முடியல. நான் ஒரு பாதி கூட என்னால் காட்ட முடியல இந்த வாரம். குட்டி அதுக்கு மேலே நிறையா வந்துருந்துச்சு. அடுத்த வாரம் இந்த அளவுக்கு கூட்டமே இருக்காது, குட்டி வரத்தும் அவ்வளோவா இருக்காது.
என்ன விலைண்ணா? என்ன விலைண்ணா? என்ன விலை?
நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அடுத்த வாரம் திருமங்கலம் சந்தைகள் வளர்ப்பு குட்டிகள் தான் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்ரீத் குட்டிகள் அந்தளவுக்கு வராது. ஏன்னா சனிக்கிழமை பக்ரீத்து, வெள்ளிக்கிழமை சந்தை, அந்தளவுக்கு வியாபாரமும் சூடாக இருக்காது.
பாய் எவ்வளோ பாய்?
நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வார வீடியோ அவ்வளோதான்.
35 ரூபாய் கேட்டு இல்லைன்ட்டு வந்திருக்கீங்க. எங்க பாய்?